இப்படித்தான் வாழ்ந்தார்கள் நாயன்மார்கள். இப்படித்தானே வாழ்ந்தாரு விரல்மிண்ட நாயனார், கேரளா மலையாளி. திருவாரூர் கோயிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் வராரு. நேரா வந்தாரு. தேவாசிரியர் மண்டபத்தில் சிவனடியார்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வணங்கல, போயிட்டாரு. விரல்மிண்ட நாயனார் கேட்டாரு, யார் அவரு? யார் அவரு? அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார், வன் தொண்டர். என்னையா சிவனடியாரை வணங்காம நேராக போயிருக்கிறான் அந்த ஆளு, என்ன அர்த்தம்? அதெல்லாம் பேசாதீங்கன்னாரு விரல்மிண்ட நாயனாருக்கு. அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொன்னார், யார் என்ன இருக்கட்டும், அவன் யாரானா இருக்கட்டும், சிவனடியாரை வணங்காமல் போனால் என்ன ஆளு? அதனால சைவ சமயத்தில் இருந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை நான் நீக்குகிறேன். நீக்கிட்டார். யாரு? ஒரு மலையாளி சுந்தரமூர்த்தி நாயனார், சமயக்குறவர். நேராக அப்படி பார்த்தாரு, எங்கேயா போறான் அந்த ஆளு? சுந்தரமூர்த்தி நாயனார் கருவறைக்கு சென்றார். கருவறையிலையா தியாகராஜன் உள்ள கூப்பிட்டுக்கினானா? சிவனடியாரை வணங்காதே அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை கருவறையிலே தியாகேசன் சேர்த்துக்கினானா? எப்பேற்பட்ட ஆளு அந்த ஆளு? யாரு? தியாகேசன், திருவாரூர். அந்த ஆள் சேர்த்துக்கினாரா? சைவ சமயத்தில் இருந்து சிவபெருமானை நீக்குகிறேன்.